உடஞ்ச பிளாஸ்டிக் பக்கெட், mug, tub இது எல்லாத்தையும் நிமிஷத்தில் ஒட்ட வைக்க முகத்துக்கு பூசுகிற பவுடர் போதுங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாம் ரொம்ப புதுமையாகவும் உங்களோட வேலையை ஈஸியாகவும் உங்களோட காசை மிச்சம் பண்ணி தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்புக்கு நான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் கூல்ட்ரிங்க்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸை கொஞ்சமாக குடித்ததுக்கப்புறம் மீதி இருக்க அந்த கடைசி பார்ட்டை சில நேரம் குடிக்க மாட்டோம். அதோட டேஸ்ட்டு லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். அப்படிப்பட்ட சமயத்தில் அந்த கூல்ட்ரிங்க்ஸை நம்ம கீழே ஊற்ற தேவையில்லைங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸை கூட நம்மளோட கிச்சனில் டெய்லி லைஃப்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பல் விளக்குற பேஸ்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை இந்த கூல்ட்ரிங்க்ஸோட கலந்து விட்டுருங்க. இந்த பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கும். இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து இந்த மாதிரி குலுக்கி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரம் பழசாவோ இல்லைனா நிறைய துரு பிடிச்சி பார்க்கவே அசிங்கமாக தூக்கி போடுற நிலமையில இருந்ததுன்னா அதை புதுசாக மாற்றுறதுக்கு இந்த லிக்விடை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இந்த லிக்விட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களோட ஸ்டீல் பாத்திரங்கள் எத்தனை வருஷம் பழைய பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, பழசாக மங்கி போய் உப்பு கரை துரு பிடிச்ச கரைன்னு பார்க்கவே அசிங்கமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த லிக்விடை அந்த பாத்திரத்து மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த லிக்விட் கொஞ்சமாக நான் ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் எடுத்திருக்கேன். இப்போ நான் இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு நல்லா தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். ரொம்ப கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் லேசாக தேய்ச்சாலே போதுங்க. அதில் இருக்கிற விடாப்பிடியான அந்த துரு கரை நிமிஷத்தில் காணாமல் போகும். இந்த ஒரு சைடில் மட்டும் நான் இப்போ தேய்ச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த துரு பிடிச்ச கரை காணவே இல்லை. ரொம்ப ஈஸியாக கை வலிக்காமல் பழைய எவர் சில்வர் பாத்திரங்களை நிமிஷத்தில் நம்ம புதுசாக மாற்றலாங்க. அதுவும் இது போல் துரு பிடிச்சி பார்க்கவே அசிங்கமாக தூக்கி போடுற நிலையில் இருந்த இந்த ட்ரேவை நான் இப்போ புது ட்ரே மாதிரி மாற்றிட்டேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வேலையை இது ஈஸியாக முடிச்சு தருங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோனாலும் இல்லை panneer பயன்படுத்தி கிரேவி செய்ய போகிறோனாலும் இந்த panneer ஐ எண்ணெயில் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணி எடுப்போம். அப்படி நம்ம panneer ஐ எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அந்த கடாயிலேயே panneer அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். இதனால பாதி panneer அந்த கடாயிலேயே பட்டு வேஸ்ட்டாக போயிடுங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். panneer கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டாது. நீங்கள் ஃப்ரை பண்ணுற எண்ணெய் கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவை நல்லா அந்த எண்ணெயில் தூவி விட்டுட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் பொரிக்க வேண்டிய panneer துண்டுகளை இதில் போட்டு விட்டால் போதுங்க. நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் panneer ஐ நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை அப்படியே இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆச்சுங்க. இந்த panneer ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு.
panneer ஐ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட வேலை டக்குன்னு முடிஞ்சிடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏசிக்கு டிவிக்கெல்லாம் ரிமோட் வச்சுருப்போம். இந்த ரிமோட்டை நம்ம எடுக்கும்போது கை தவறி சில நேரம் விழுந்து உடஞ்சி போயிடும். குழந்தைங்க சில நேரம் விளையாடும் போது தவறுதலாக தண்ணி ஏதாவது கொட்டிட்டாங்கனாலும் இந்த ரிமோட் வீணாக போயிடும். அப்படி உங்களோட ரிமோட் உடையாமலும் தண்ணி, காஃபி, டீ எதுவும் இதுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கும் இது போல் கிளிங் ரேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம ஃபுட்டெல்லாம் ரேப் பண்ணக்கூடிய இந்த பாலித்தீன் ரேப் தான் எடுத்திருக்கேன். இந்த ரேப்பர் பயன்படுத்தி இந்த ரிமோட்டை நல்லா சுற்றி நம்ம இது மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரேப்பரை சுற்றி வைக்கும்போது நம்மளோட ரிமோட் அவ்வளோ சீக்கிரம் நம்ம கையிலேருந்து நழுவி கீழே விழுகாதுங்க. ஏன்னா இந்த பாலித்தீன் கவர் நல்ல ஒரு கிரிப்பு கொடுக்குங்க. அதே மாதிரி தவறுதலாக தண்ணியோ காஃபியோ இதில் சிந்துறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சிந்தினாலும் அது அந்த கவர்லேயே இருந்துக்கும். இதில் இருக்கிற பேட்டரியை சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா இந்த ரேப்பரை கிழிச்சிட்டு பேட்டரி சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் புது ரேப்பரை நம்ம இது போல் ரோல் பண்ணிக்கலாங்க. இதனால நம்மளோட ரிமோட் ரொம்ப வருஷத்துக்கு உடையாமல் நல்லா புதுசாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மணி சேவிங் ஐடியாங்க. நம்ம வீட்டில் bathroom இல் இது மாதிரி பிளாஸ்டிக்கில் bucket, mug, டப்பெல்லாம் வச்சுருப்போம். அந்த tub இல் குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்குன்னு நம்ம பயன்படுத்துவோம். நம்ம குழந்தைங்க தவறுதலாக குளிக்கும்போது ஏதாவது விளையாடும் போது அந்த tub பை உடச்சிருவாங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் tub உடஞ்சிருச்சுன்னா தூக்கி போடாதீங்க. நான் செய்கிற இந்த மெத்தடில் செஞ்சுக்கோங்க. இந்த tub பை நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது போல் உடஞ்ச பிளாஸ்டிக் tub, bucket, mug இது எல்லாத்தையும் நிமிஷத்தில் ஒட்டி எடுக்க போகிறோம். முதல்ல இதை நம்ம ஒட்டுறதுக்கு முகத்துக்கு பூசுகிற talcum powder தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டுனாலும் எடுத்துக்கலாம். எக்ஸ்பயர்டான பவுடர் கூட பயன்படுத்திக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த tub பை நம்ம கவிழ்த்து வச்சுக்கலாம். எந்த இடத்துல கிராக் விட்டுருக்குதோ அந்த இடத்துக்கு மேலே இந்த மாதிரி ஃபெவிக்விக் அப்படி இல்லைன்னா க்ளூ அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. முதல்ல இந்த க்ளூவை நல்லா அந்த கிராக் விழுந்த இடத்துல ஊற்றி விட்டுக்கலாம். இது நான் ஒரு ரெண்டு ப்ராசஸில் பண்ணுவேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த talcum powder ஐ அந்த கம் மேலே இது போல் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நீங்கள் ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. மறுபடியும் ரெண்டாவது கோட்டிங் அதே மாதிரி அந்த ஃபெவிக்விக்கை ஊற்றிட்டு பவுடரையும் ரெண்டாவது கோட்டிங் நல்லா போட்டு விட்டு பூசி விட்டுருங்க. கேட்கலாம் நீங்கள் இதில் ஃபெவிக்விக் மட்டும் ஊற்றுனாலே போதும்னு. அப்படி செஞ்சோன்னா அந்த விரிசலோட அந்த கேப் நமக்கு ஃபில் ஆகாது. அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக தான் நம்ம பவுடர் இதில் பயன்படுத்தியிருக்கோங்க. பவுடர் க்ளூவோட சேரும்போது இது ஒரு பாண்டு மாதிரி ஆகிடும். இதனால அந்த கேப்பும் நமக்கு சரியாயிடும். நம்மளோட இந்த tub இல் நம்ம தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட லீக்கேஜ் இல்லவே இல்லைங்க. ஒரே நிமிஷத்தில் இந்த tub போட கிராக்கை நம்ம சரி பண்ணிட்டோம். முந்நூறு நானூறுரூபா கொடுத்து ஒரு புது tub வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே வீட்டில் இருக்க பொருள் வச்சு சரி பண்ணிக்கிட்டோம். இதனால நம்மளோட காசு மிச்சம், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி இமிட்டேஷன் ஜுவல்லரி எடுத்திருக்கேன். நம்மள நிறைய பேருக்கு இது போல் கவரிங் ஜுவல்லரி, இமிட்டேஷன் ஜுவல்லரி போடும்போது காதில் அரிப்பு, அலர்ஜி, புண்ணு, எரிச்சல் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த மாதிரி மெட்டல் எல்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்க இது போல் தோடு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை போடுறதுக்கு முன்னாடி ஒரு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு பல்லில் நீங்கள் எந்த தோடை போட போகிறீங்களோ அந்த தோடை இது போல் குத்தி வச்சுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இது மாதிரி அந்த பூண்டில் இந்த தோடை குத்தி வச்சு விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த பூண்டோட சாறு இந்த மெட்டலில் படும்போது இது ஒரு கோட்டிங் மாதிரி இருக்குங்க. பூண்டோட மருத்துவ குணம்னால நமக்கு இது காதில் போடும்போது அலர்ஜியோ, அரிப்பு, புண்ணு, எரிச்சல் ஏற்படுத்தாது. இமிட்டேஷன் ஜுவல்லரி, கவரிங் தோடு இது போன்ற மெட்டல் செட் ஆகாதவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு ரொம்ப ஈஸியான ஒரு க்ளீனிங் டிப்புங்க. நம்ம தலையில் எண்ணெய் தேய்க்கும் போது தவறுதலாக எண்ணெய் இது போல் தரையில் சிந்திரும். தரையில் எண்ணெய் சிந்திருச்சுன்னா உடனே துணி வச்சு துடைக்காதீங்க. அந்த எண்ணெய் கரை அப்படியே அந்த துணியிலையும் ஒட்டி பிடிச்சிக்கும். அதுக்கு பதிலாக இந்த எண்ணெய் கரையை நிமிஷத்தில் க்ளீன் பண்ணலாம். இதுக்கு தேவை முகத்துக்கு பூசுகிற பவுடர் தாங்க. இந்த பவுடரை எந்த இடத்துல எண்ணெய் சிந்திச்சோ அந்த இடத்துல இது போல் தூவி விட்டுக்கோங்க. இது போல் தூவி விட்டுட்டு ஒரு பேப்பர் அப்படி இல்லைன்னா டிஷ்யூ வச்சு நல்லா இந்த மாதிரி அந்த பவுடர் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பவுடரை நீங்கள் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இந்த தரையில் இப்போ கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்காது. இதுக்கப்புறம் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சாலே போதும். அந்த எண்ணெய் கரை துணியிலையும் ஒட்டாது, தரையிலையும் இருக்காது. இன்னைக்கு நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.